பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு, இந்த மாதம் புனித ரமலான். இந்த மாதத்திலே Quran இறக்கப்பட்டது என்பதை எல்லோரும் அறிவீர்கள். இந்த மாதத்திலே செய்யும் ஒவ்வொரு நன்மைக்கும் ஒன்று முதல் எழுநூறு வரை அல்லாஹ் என்ன செய்வான், நமக்கு கூலி தருவார். அதை நம் அதை நாம் என்ன செய்ய வேண்டும், மனதில் மனதில் வைத்துக்கொண்டு அதற்கேற்றவாறு நல்ல அமல்களை நாம் செய்ய வேண்டும். சிறிதும் கபலமும் கலங்கமும் மனதில் ஏற்படாதவாறு நம்மை நாமே கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஷைத்தான் நிச்சயமாக நம்மை தொல்லை செய்ய முடியாது. ஏனென்றால் அப்படித்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் எல்லாம் சைத்தான்கள் எல்லாம் விலங்கிடப்பட்டிருப்பார்கள் என்பதாக கூறுகிறார்கள். எனவே நாம் தொடர்ந்து நல்ல அமல்களை, நல்ல எண்ணங்களை, நல்ல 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 விஷயங்களை விதைத்து கொண்டு வரும்போது அதன் அறுவடையை இன்ஷா அல்லாஹ் மறுமையிலே நிச்சயமாக நாம் செய்து கொள்ளலாம். Quran கண்டிப்பாக ஓதுங்கள். ஒருவேளை ஓத முடியாதவர்கள், அளவுக்கு அதிகமாக ஓத தெரியாதவர்கள் அதிலே அதிலே அமர்ந்து உட்கார்ந்து உட்கார்ந்து செய்ய நிச்சயமாக பெண்கள் கண்டிப்பாக செய்வார்கள். ஆண்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் சிறு சிறு வாக்கியங்களை அல்ல அல்ல அந்த வசனங்களை நீங்கள் என்ன செய்திருப்பீர்கள், மனனம் செய்து வந்திருப்பீர்கள். அதை அதற்காகத்தான் நான் என்னுடைய பதிவிலே Quranஉடைய சிறு சிறு விளக்கங்கள், சிறு சிறு வசனங்களை நான் இங்கே என்ன செய்வது உண்டு, பகிர்வது உண்டு. அவைகளை நீங்கள் என்ன செய்தால் அசை போட்டாலும் ஒன்றுக்கு எழுநூறு வரை உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உதாரணத்திற்கு வலா தல்பிசுல் ஹக்க பில் பாத்தில் வ தக்துமுல் ஹக்க வ அன்தும் தஅலமூன் என்று அல்லாஹ் கூறுவார். நீங்கள் உண்மையை பொய்யுடன் கலக்காதீர்கள், நீங்கள் அறிந்து கொண்டு உண்மையை மறைக்காதீர்கள். அதன் பொருள் பொருளை அறிந்து கொண்டு இதுவாறு சிறு சிறு வசனங்கள் உங்களால் முழுவதுமாக ஓதவிட்டாலும் தினமும் சிறு சிறு வசனங்கள் அலா பிசிக்ரில்லாய் தத்மா இன்னும் இன்னல் குழு அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அல்லாவை நினைவு கூறுவதாலே உங்கள் எண்ணம் சா சாந்தி அடைகின்றன. இப்படி அந்த பொருளோடு சேர்ந்து வசாபிக்கும் சாபிக்கும் முந்தி கொண்டவர் முந்தி கொண்டவர்களே, ஹல் ஜஸாவுல் இஹ்சானி இல்லல் இஹ்சான், நன்மைக்கு நன்மை என்று மறுமையில் வேறு கூலி உண்டோ? இவ்வாறாக வஸ்தஐனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, இப்படித்தான் இப்போ சிறு சிறு வசனங்களை நீங்கள் தினம் அதை ஒரு திக்ர் போல நீங்கள் என்ன செய்வார்கள், இதை நினைவூட்டலாக உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். சிறு சிறு வசனங்களை கற்றுக்கொண்டு அதை பொருளோடு பொருளை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு இதை என்ன செய்யுங்கள், இந்த இந்த சிறு வசனங்கள் நான் இந்த இந்த ரமலான் மாதம் ஓதி வாருங்கள், எண்ணற்ற பலனை நிச்சயமாக நாம் அடையலாம். இன்னும் சொல்வதற்கு எவ்வளவோ இருக்கிறது. இருந்தாலும் இக்தரப லின்னாசி ஹிசாபம் வஃபி கஃப்லத்தின் மோரிதுன் என்று அல்லாஹ் கூறுவான். அதன் பொருள், மனிதர்களுக்கு கேள்வி கணக்கு நாள் வந்து கொண்டே இருக்கிறது, ஆனால் அவர்களும் மறந்து அதை அதை மறந்து கொண்டு வருகிறார்கள் என்பதாக இப்படி. மேலும் இன் ஹுவ இல்லா ஜிக்ருன் லில் ஆலமீன். அது இந்த வசனத்தை நீங்கள் நீங்கள் ஓதினாலும் சரிதான். இது இந்த குர்ஆனானது நினைவூட்டல் என்று வேறு ஒன்றும் இல்லை என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுவார். இப்படியாக ஒவ்வொரு வசனங்களும் சிறு சிறு வசனங்கள் நம்ம மா தராஃபி ஹல்கிர் ரஹ்மானி மின் தஃபாவுத். அல்லாஹ்வுடைய மனிதனே, அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள் நீங்கள் யாதொரு குறையும் காண மாட்டாய் என்று சூரத்துல் முல்கில் அல்லாஹ் கூறுவார். எனவே இந்த பொருள் தெரிந்த வசனங்களை நீங்கள் ஒன்றின் பின்றாக ஒன்றை பத்து முறை முப்பத்தி மூன்று உங்களுக்கு தெரிந்த அளவில் உங்களால் நீங்கள் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஓதிக்கொண்டு வாருங்கள். நிச்சயமாக நாளும் ஒவ்வொரு நாளும் ஓதும் இந்த Quran வசனங்கள் உங்களுக்கு நன்மையை கூட்டிக் கொண்டு வரும். மண் மறுமையிலே இதை நிச்சயம் நீங்கள் காண்பீர்கள். எனவே Quran நமக்கு பரிந்துரை செய்யும் ஒரு ஒரு புனித நூலாகும். எனவே இதை மனதில் வைத்துக்கொண்டு நீங்களும் சரி, உங்கள் உற்றார் உறவினரும் உங்கள் குடும்பத்தினரும் பகிர்ந்து கொண்டு இதை பெற்று மற்றவருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர் தவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.